ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அத்தியாயம் அறுபத்தி மூன்று. பவன் திடீரென வீட்டை விட்டு வந்ததால் எங்கே போவது என்று அவனுக்கு புரியலை. பிறகு நண்பன் ஹைதராபாத்தில் வேலை செய்கிறான். அவனிடம் பேசினான். சரி வாடா, என் கம்பெனியில் ஒரு வே வேகன்சி இருக்கு, வேலை கிடைத்தால் இரு, இல்லைன்னா வேற வேலை கிடைத்ததும் போ என்றான். பவனும் அங்கே சென்று விட்டான். காயத்ரி தான் பாட்டியை விட்டு செல்ல முடியாமல் தவித்தாள். ஆனாலும் போய்த்தானே ஆக வேண்டும். அருகே இருந்தவர்களை பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு சென்றாள். நல்ல வேலை, நல்ல சம்பளம். லேடிஸ் ஹாஸ்டலில் தங்கியவள் சில்விகாவை அழைத்து விபரம் சொன்னாள். இவளும் உனக்கு என்ன உதவி வேண்டுமென்றாலும் என்னை கேளு என்றாள். காயத்ரி மனதிற்குள், ஐயோ எனக்கு சப்போர்ட் பண்ண போய் இப்ப கணவன் மனைவி பேசிக்காம இருக்கீங்க, இதில் இன்னுமா நான் கேட்கணும் என்று நினைத்தாள். பவன் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி ஹைதராபாத்தில் தனக்கு சின்ன வேலை கிடைத்திருப்பதாக சொன்னான். வரதாவிற்கு கோபமும் ஆற்றாமையும் வந்தது. பவனின் திறமையும் தொழில் ஆர்வமும் அவனுக்குத்தான் தெரியுமே. அப்படிப்பட்டவன் ஏதோ கிடைத்த சின்ன வேலை பார்ப்பதாக சொல்லவும் என்ன எளவு காதலோ, அதுக்காக அம்மா அப்பா கூட பிறந்தவங்க வீடு வாசல் சொத்து எதுவுமே வேண்டாம்னு போக வேண்டாம்னு போய் இப்படி கஷ்டப்படணுமா என்ன என்றுதான் தோன்றியது. அவனை பொறுத்தவரை காதல் என்பதெல்லாம் ஏதோ கவிதை எழுதும்போது பாடல் எழுதும்போது பயன்படுத்தப்படும் அலங்கார வார்த்தை, அவ்வளவுதான். கட்டினவ மேல் அன்பு இருக்கு, பாசம் இருக்கு, அதுக்காக அவள் சொல்வதற்கெல்லாம் அவனால் தலையாட்ட முடியாது. மனைவிக்காக அவளு அவளுக்கும் அம்மாவுக்கும் ஒத்து வரலை என்பதற்காக தன்னை குடித்தனம் வந்தான் தான். அதற்காக அம்மா அப்பாவை அன்று அவள் பேசியதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தன் கோபத்தை விலகலில் காட்டினான். அவனை பொறுத்தவரை மனைவி தன்னை காதலிக்கணும் என்றோ இல்லை தான் மனைவியை காதலிக்கணும் என்றோ நினைத்து கூட பார்க்கவில்லை. அப்படிப்பட்டவனுக்கு தம்பி இப்படி காதலுக்காக குடும்பத்தை விட்டு பிரிந்தது பிடிக்கவில்லை. மூன்று மாதங்கள் ஓடி மறைந்தது. முதலில் உமையால் மகன் திரும்பி வந்து விடுவான் என்றுதான் தைரியமாக இருந்தார். ஆனால் நாளாக ஆக பவன் வராதது அவருக்கு பெரிய கவலையை கொடுத்தது. ஒருவேளை அவளை திருமணம் பண்ணி கொண்டானோ என்ற எண்ணம் வந்ததும் மகனை கூப்பிட்டு நேரடியாக கேட்க சற்று அமைதியாக இருந்த பவன், இப்ப வரை உங்க அனுமதிக்காக காத்திருக்கேன், ஆனால் இனியும் உங்க அனுமதிக்காக காத்திருப்பேன் என்று என்னால் உறுதி சொல்ல முடியாது என்றான். இதுவரை மகன் திருமணம் செய்யலை என்று சந்தோஷப்படுவதா, இல்லை இனிமேல் பண்ணுவான் என்று கவலைப்படுவதா என்று தெரியவில்லை. ஆனால் ஒன்று மட்டும் உறுதியாக தெரிந்தது, பவன் அந்த பெண்ணை தவிர வேறு யாரையும் திருமணம் பண்ண மாட்டான் என்று. இனியும் தாமதிக்க கூடாது, ஆதன்யாவின் திருமணத்தை நடத்திவிட வேண்டும் என்று நினைத்து பெரிய மகனை போனில் கூப்பிட்டு பேசினார். பவன் எப்ப வேண்டுமானாலும் அவளை திருமணம் செய்து கொள்வான். அப்படி செய்தால் ஆதன்யாவிற்கு நல்ல மாப்பிள்ளை நம்ம இனத்தில் கிடைக்காது என்றார்.
அவனும் சரி என்று ஒத்துக்கொண்டான். ஆனால் திருமணம் செய்து கொள்ள போகிறவள் ஒத்துக்கொள்ள வேண்டுமே. அவள் எந்த மாப்பிள்ளை வீட்டார் வந்தாலும் பிடிக்கலை என்றாள். மாமனார் வீட்டிலும் உறவினர்களிடமும் சொல்லி வைத்து தங்கைக்கு மாப்பிள்ளை தேடினான். இப்போது ஓரளவு வேலையை தன் நேரப்படி மாற்றி வைத்து கொண்டான். அதனால் இரவு வீடு வந்து விடுவான். மகன் அவனிடமோ சில்வியிடமோ தான் தூங்குவான். சில்வி அவன் வீட்டில் இருக்கும் நேரம் அறையை விட்டு வெளியே வரவே மாட்டாள். அதனால் கணவன் மனைவி நேருக்கு நேர் சந்திப்பதே அரிது. பவளம் அடிக்கடி வந்து பேரனை பார்த்து விட்டு செல்வார். சில்விகா முதல் முறை மாமனாரை பார்த்த போதே, மாமா, உங்களை வருத்தப்படுத்துவதற்காக அப்படி நான் பேசலை. நாம எப்பவுமே கடந்து வந்த பாதையை மறக்க கூடாது. இன்று நல்ல நிலையில் இருப்பதற்காக நம்ம கிட்ட வேலை செய்பவர்களை அவமதிக்க கூடாது. அத்தை காயத்ரி என்பதால் தான் அப்படி அவமானப்படுத்தினாங்க. மற்றவங்க என்றால் அப்படி செஞ்சிருக்க மாட்டாங்க. அது எனக்கும் தெரியும் என்று மாமனாரிடம் சொல்ல, உன்னை பத்தி எனக்கு தெரியாதாமா, விடு என்றார். ஏமா செல்வி, ஏன் ஒரு மாதிரி இருக்கிறாய்? உடம்பு சரியில்லையா என்று கேட்க, நல்லாத்தான் மாமா இருக்கேன், டயர்டா இருக்கு அவ்வளவுதான் என்றாள். அதிகம் பாட்டி வீட்டிற்கும் போகலை. தூவிகா பிரமோத் தொழிலில் பிஸியாகி விட்டதால் பார்த்து கொள்வதே அரிதாக இருந்தது. அன்று மகனுக்கு உடம்பு சரியில்லை என்று டாக்டரிடம் கூட்டி போய் வந்த செல்வி மகனை அவனுக்கென இருக்கும் வேலையாளிடம் விட்டுவிட்டு தூங்க போனாள். பரதா வீட்டிற்கு வந்தான். மகன் விளையாடி கொண்டிருக்க, அம்மா எங்கேடா என்றான். அம்மா தூங்கு என்று சொல்ல, இவளுக்கு நேரங்காலமே இல்லடா தூங்குறதுக்கு, இவளை ஏன் தூங்குறாய்ன்னு கேட்கவும் ஆள் இல்லை, தூங்கட்டும் எருமை என்று திட்டிக்கொண்டே சாப்பிட்டு விட்டு வந்த பிறகும் அவள் எழுந்து கொள்ளவில்லை. நான்கு மாதங்களுக்கு பிறகு அவனே அவள் அறைக்கு சென்றான். தூங்கிக் கொண்டு இருந்தாள் அவள். அவள் இரு கைகளுக்குள் கைகளிலும் எதையோ பிடித்து அணைத்தபடி இருக்க மெல்ல அவள் கை விலக்கி பார்த்தான். அவனுடைய போட்டோ. ஏனோ அதை பார்த்ததும் அவன் மனம் லேசாகி காற்றில் பறப்பது போல் இருந்தது. இது என்ன மாதிரியான உணர்வு அவனுக்கே தெரியலை. காதலிப்பதை விட காதலிக்கப்படுவது பரம சுகம். அது அவனுக்கு தெரியலை. மனைவியை உற்று பார்த்தான். முதலில் அவள் மேல் கோபம் இருந்தாலும் அதன் பிறகு அந்த கோபத்தையே நினைக்க கூட அவன் மறந்து விட்டான். ஆனாலும் கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் பார்க்கவோ பேசவோ இல்லை. இந்த மாதிரி இரவு பகல் பாராமல் வேலை செய்வது செல்விக்கு பிடிக்காது. நமக்கு கிடைத்தது ஒரு வாழ்க்கை, அதை உல்லாசமாக வாழவில்லை என்றாலும் ஓரளவு நிம்மதியாக குடும்பத்துடன் சேர்ந்து இருக்கணும் என்பாள். ஆனால் இன்று அவன் தூங்கக்கூட நேரமில்லாமல் ஓடிக்கொண்டு இருக்கிறான். அவளை எதிர்கொள்ள பயந்தே அவன் அவளை கண்டுகொள்ளாமல் அவள் கண்ணில் படாமல் முதலில் தப்பினான். ஓரளவு அவன் தொழிலில் செட்டான பிறகு சில்விகா அவன் முன் வருவதே இல்லை. சற்று தொலைவில் பார்த்தாலும் கூட நெருங்க மாட்டாள். நான்கு மாதங்களுக்கு பிறகு இன்றுதான் மனைவியை ஆற அமர பார்க்கிறான். முகம் கருத்து மெலிந்து இருந்தாள். இவ ஏன் இப்படி இருக்கிறாள், இளைத்து கருத்து போய் என்று நினைத்தவன் மூளையில் மின்னல் வெட்டியது. அடிப்பாவி, இப்பவுமா என்று வாயில் கை வைத்தவன் அலுவலக உடையோடு அருகே படுத்தவன் அவள் சேலையை விலக்கி அவள் வயிற்றை தொட்டு வருட அந்த ஸ்பரிசத்தில் சில்விகா கண்விழித்து பார்க்க அவன் அவளை கண்டுகொள்ளாமல் அவள் வயிற்றை தடவி முத்தமிட்டு, கண்ணா அப்பாவை தேடினியாடா, உன் அம்மா ராட்சசிடா, உன் அண்ணனையும் எனக்கு தெரியாமத்தான் பொத்தி வச்சுக்கிட்டா, இப்போ உன்னையும் எனக்கு காட்டலை, ஆனா அப்பா உன்னை கண்டுபிடிச்சிட்டேன் பாத்தியாடா என்றான். படுத்திருந்த சில்விகாவின் உடல் சிலிர்த்தது. கணவனின் தொடுகையா இல்லை மகனை அவன் கண்டு கொண்டானா தெரியலை. எதுக்குடி என்கிட்ட மறைச்ச? கோபம் கூட எனக்கு மறந்து போச்சே, நீ மட்டும் ஏண்டி பிடிச்சுக்கிட்டு தொங்குற? நான் எங்க தொங்குறேன், நீங்க தான் என்னை கண்டும் காணாமல் போனீங்க. ஏய் பொய் சொல்லாதேடி, கொஞ்ச நாள் தான் நான் அப்படி இருந்தேன், அப்புறம் பார்த்தா நீதான் என்னை கண்டு ஓடினாய். சரி விடு என்று என் வேலையை பளுவில் நானும் இருந்துட்டேன். இப்ப தானே தெரியுது கள்ளி, என்கிட்ட இருந்து என் பிள்ளையை மறைச்சிருக்காய் என்றவன் அவளை தன்னுடன் சேர்த்து இழுத்து அணைத்து முகமெங்கும் முத்தமிட்டான். கணவனின் அன்பை அறிந்தவள், உணர்ந்தவள். காதல் என்று அவன் அவளிடம் ஒருபோதும் சொன்னதில்லை. ஆனால் அன்பை பாசத்தை காட்டியிருக்கிறான். மனைவியை புகழ்ந்தோ ஏதாவது வாங்கி கொடுத்தோ காதல் என்றோ அன்பு என்றோ சொல்ல மாட்டான். ஆனால் அவள் கண் பார்த்து அவள் உணர்வுகளை கண்டுகொள்வான். இதோ எப்போதும் மனைவி கர்ப்பமாக இருக்கிறாள், அதுவும் அவள் வயிற்றில் இருப்பது ஆண் குழந்தை என்று கண்டுகொண்டானே, அதுவும் மனைவி வாய் திறந்து சொல்லாமலே கண்டுபிடித்து விட்டானே. செல்விக்கு கணவனிடம் குழந்தை பற்றி சொல்லக்கூடாது என்ற எண்ணம் இல்லை. ஆனால் அன்று பவனிடம் பேசியதை கேட்ட பிறகு குழந்தையை சொல்லி அவனை தன்புறம் திருப்ப அவளுக்கு விருப்பம் இல்லை. அதே சமயம் இந்த முறையும் தான் பிள்ளை உண்டாகி இருப்பதை கணவனிடம் சொல்ல முடியலையே என்ற ஆதங்கம் இருந்தது. அக்கா கர்ப்பமான போது வீடே அம்மா இறந்த சோகத்தில் இருந்த போதும் செய்தி அறிந்து சந்தோஷப்பட்டார்கள். அதிலும் பிரமோத் தூவியை கொண்டாடி பரிசுகள் கொடுத்து திக்குமுக்காட வைத்து விட்டான். சரியாக விவரம் தெரியாத போதும் அவன் காதலும் பிரியமும் அவளுக்கு புரிந்தது. மூத்த மகனை சுமந்தபோது கணவன் மீது கோபம் இருந்தது. ஆனால் இப்போது வருத்தம் மட்டும்தான். அதே சமயம் குழந்தை பற்றி தெரிந்தாலும் பெரிதாக பரதா அலட்டி கொள்ள மாட்டான். அதிகபட்சமா அவளை அணைத்து முத்தமிடுவான். அது கூட அதிகபட்சமான அவளுடைய எதிர்பார்ப்பு தான்.
பரதா அப்படித்தான். சந்தோஷமோ சங்கடமோ எதையும் வெளிப்படையாக காட்ட மாட்டான். அவன் முகத்தில் இருந்து எதையும் கண்டுபிடிக்க முடியாது. எந்த உணர்வையும் சட்டென வெளிக்காட்ட மாட்டான். ஏன், கணவன் மனைவி அந்யோன்யமான நேர அந்தரங்கமான நேரத்திலும் வாயில் இருந்து ஒற்றை வார்த்தை வராது. பொதுவாக ஆண்கள் மனைவியை அந்த மாதிரி நேரத்தில் அழகி, தேவதை என்று ஏதேதோ சொல்லி புலம்புவார்கள், கொண்டாடுவார்கள் என்று கேள்விப்பட்டு இருக்கிறாள். ஆனால் பரதா அப்படி இல்லை. மனைவியை கூட நிதானமாக மென்மையும் வன்மையும் கலந்து ஒரு ஆளுமையுடன் தான் நடந்து கொள்வான். எல்லாம் முடிந்து அவன் நெற்றியில் கொடுக்கும் அந்த ஒற்றை முற்றத்தில் அந்த ஒற்றை முத்தத்தில் அவன் நிறைவு தெரியும்.